கத்திரிக்காய் போறோம். நான் வந்து டைப் இந்த மாங்காய் குழம்பு செய்ய இது இல்ல இருக்கு. நம்ம தாளிச்சுங்க. அடுத்ததா நம்ம வேக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க சூப்பரா மாங்காய், அடுத்ததா முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ் இதெல்லாம் போட்டு சாம்பார் செய்ய போறேங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இன்னைக்கு நான் மட்டும் சமைக்காம அங்க பாருங்க அம்மாவோட சேர்ந்து இன்னைக்கு சமைக்க போறோம். இன்னைக்கு ஜாலியான சமையலா இருக்குங்க. நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு சாம்பாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு துவரம் பருப்பு தாங்க எடுத்திருக்கோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெரிய குடும்பங்க, அதனால வந்து ஒரு கப் எல்லாம் போட்டா பத்தாதுங்க. அதனால 2 கப் துவரம் பருப்பு, கூடவே வந்து பாத்தீங்கன்னா பூண்டு, கூடவே வெங்காயம் போட்டுக்குதுங்க. தக்காளி வேணும்னா கூட நீங்க இதுலயே போட்டு நீங்க வேக வச்சுக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால இதுலயே போட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா வந்து குக்கர் பத்தாதுங்க, சின்ன குக்கர் அப்படின்றதுனால. இப்போ வந்து இந்த குக்கர் வந்து மூடி வச்சுக்கலாம். இந்த பருப்பு வந்து பாத்தீங்கன்னா ரேஷன்ல கொடுத்த பருப்பு தாங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரேஷன் பருப்பு வச்சு நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிடும் போது இது அப்படி எப்படி செய்யலான்றத பாருங்க. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ரேஷன்ல வாங்குற பருப்பை வேஸ்ட் பண்ணாம குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. ஏன் குக்கர்ல வச்சிருக்கேன்னா கொஞ்சம் வேக கொஞ்சம் லேட் ஆகும்ல, அதனால பாத்தீங்கன்னா குக்கர்ல வச்சு ஒரு 5 விசில் வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பரா வந்து வெந்து வந்துருங்க. அதுக்கப்புறமா குழம்பு எப்படி செய்யலான்றத பாக்கலாம். இப்போ வந்து நான் தக்காளி கட் பண்ணிக்க போறேங்க. தக்காளி வந்து பாருங்க இங்க எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அம்மா வந்து ரெடி பண்ணிட்டே இருக்காங்க. ஆளுக்கு ஒரு வேலையை இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறோம். வீடியோ பாக்குறவங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நான் தக்காளி கட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து பாத்தீங்கன்னா பொடி பொடியா நான் கட் பண்ணேங்க. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நல்லா பெரிய பீஸாவே கட் பண்ணிக்கிறாங்க. முருங்கைக்காய் அம்மா வந்து பாத்தீங்கன்னா குழம்புக்கு வந்து பீன்ஸ் கட் பண்ணிட்டு இருக்காங்க. கையிலேயே வந்து பாத்தீங்கன்னா சூடு இல்லாம கையிலேயே அவங்க உடச்சு எடுத்துருவாங்க. நான் வந்து தக்காளி கட் பண்ணி வைக்கிறேன். இந்த குழம்பு பாத்தீங்கன்னா சாப்பிட வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னைக்கு அம்மா செய்யறாங்க அப்படின்றதெல்லாம் டேஸ்ட் வேற லெவல் இருக்க போகுது. யாருக்கெல்லாம் அம்மா சமைச்சா பிடிக்கும்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் வீட்டுல தாங்க இருக்காங்க, லீவு. இன்னைக்கு என்னடா வெள்ளிக்கிழமை அதுமா லீவுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மொகரமும் மெலடி நெம்மி இந்த கேரளால எல்லாம் சாமி கும்பிடுவாங்கல்ல, அது பேரு வந்து ஓணம், ஓணம் சத்யாவோ ஏதோ ஒண்ணு சொல்றாங்கல்ல, அந்த பண்டகை போல இருக்குங்க. அதனால வந்து அரசு விடுமுறை லீவ் விட்டுட்டாங்கங்க. 3 நாள் லீவு. 3 நாள் லீவ்ல என்ன பண்ண போறாங்கன்றதே தெரியலங்க. குட்டீஸ் வீட்டுல தான் இருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து காலையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வீடியோ வரப்போறது இல்லைங்க. லஞ்ச் தான் இன்னைக்கு. லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஒன்னாவே சமைச்சிடலாம்னு சொல்லி காலையிலேயே வந்து சமைக்க ஆரம்பிச்சேங்க. எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்ங்க. என்ன பண்ணாங்கன்னே தெரியாத வாழ்த்துக்கள் சொல்றேன், ஏத்துக்கோங்க.
நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல என்ன இன்னைக்கு ஃபெஸ்டிவல் சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. தக்காளி நல்லா பழமா எடுத்துக்கிடுங்க. பருப்பு குழம்புக்கெல்லாம் பழமான தக்காளி போட்டு குழம்பு செஞ்சாதான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா பார்த்து இது போல வந்து பெரிய பெரிய பீஸாவே கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி ஆல்மோஸ்ட் வந்து கட் பண்ணி முடிக்க போறோம்பா. அடுத்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட போறோங்க. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா மாங்காய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா குட்டிஸ் தெரிஞ்சா அப்படியே கட் பண்ணி உப்பு மிளகா வந்து போட்டு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதனால 2-3 நாளா மறைச்சு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு சாம்பார்ல போட்டு போறோம். ரொம்பவே நல்லா இருக்குங்க சாம்பார்ல போட்டு செஞ்சோம் அப்படின்னா. முருங்கக்காய் பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லி காலையில தான் பாத்தீங்கன்னா போய் ஃப்ரெஷ்ஷா தோட்டத்துல போய் பறிச்சுன்னு வந்தாங்க. என்னதான் நம்ம காசு கொடுத்து கடையில வாங்கி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சமைச்சாலையும் நம்ம தோட்டத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷா முருங்கைக்காய் வாங்கி அறுத்துன்னு வந்து சமைச்சிட்டே நல்லா ஒரு சூப்பரா இருக்குங்க. நல்ல மணமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டு முருங்கைக்கான்னு சொல்லுவோம்ல, அந்த முருங்கைக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க சாப்பிட வந்து பாத்தீங்கன்னா. அதுதான் பாத்தீங்கன்னா இப்ப கட் பண்ணி சாம்பார் வைக்க போறேன். நமக்கு தேவையா இருக்கிற போது பாத்தீங்கன்னா போய் 1-2 முருங்கைக்காய் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷா பறிச்சுப்போம். மரத்து ரொம்ப காய் தாங்க இருக்கு. மரத்துல இருக்கிற பூவும் கம்மியா தான் இருக்கும். இலையும் பாத்தீங்கன்னா முருங்கை கீரையும் வந்து கம்மியா தாங்க இருக்கும். காய் தான் அவ்வளவு கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. குக்கர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசில் வந்துருச்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் பருப்பு அப்படின்றதுனால ஒரு 4ல இருந்து 5 விசில் வரட்டுங்க. அப்பதான் வந்து நல்லா சாஃப்டா வேகும். அப்பதான் நமக்கு கடையறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குங்க. இல்லைன்னாலும் ரொம்ப நேரம் நமக்கு கடையிற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அம்மா இட்டுன்னு வந்திருக்காங்க. குண்டால வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி, இதுலயே வந்து காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து காரத்துக்கு மிளகாயும் சேர்த்திருக்காங்கங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா தக்காளியும் போட போறாங்க. குக்கர் என்ன பேச விடாம விசில் வந்துட்டே இருக்குப்பா. தக்காளியும் பாத்தீங்கன்னா இதுலயே சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறமா எப்படி குழம்பு செய்ய போறாங்கன்றது எனக்கே தெரியலங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் செய்யும் போது பாத்தீங்கன்னா பருப்பு, தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறமா தக்காளி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பருப்போடு போட்டு வேக வச்சுட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா காயில வந்து மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நான் ஒரு டைப்பா செய்வேங்க. இன்னைக்கு வந்து அம்மா செய்யறாங்க. அம்மா எப்படி செய்ய போறாங்கன்றது எனக்கே தெரியலங்க. பாப்போம். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்து வச்சுப்போம். இன்னொரு டைம் பாத்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி வந்து அம்மா செய்யற மாதிரி நாமும் செஞ்சு அசத்துவோம். இங்க உக்காந்து இருக்கிறாங்க பாருங்க.
சூரியன்.
நல்லா பாருங்க, இந்த முருங்கக்காய் வந்து நல்லா இவ்வளவு பெருசு இருக்கு. இது முத்திட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க, நல்லா எலசா இருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு முருங்கைக்காய். இது வந்து பாத்தீங்கன்னா இதுவே முருங்கைக்காய் சீசன் இல்லாத போது ஒரு முருங்கைக்காவே பாத்தீங்கன்னா 10ல இருந்து 15 ரூபான்னு சொல்லி நாங்க எங்க கிராமத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நாங்க அது போலதான் வாங்கி சாப்பிடுவோம். நீங்க சிட்டில இருக்கிறவங்க எல்லாம் எந்த அளவுக்கு காய்கறி விலை கொடுத்து வாங்கி சாப்பிடுவீங்கன்னு தெரியல. சரி, என்ன பண்றது, வாங்கி தானே ஆகணும், வாங்கி சாப்பிடுங்க. ஆனா எங்க தோட்டத்து முருங்கைக்காவே ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. ஆமா தானே? அவ்வளவுதான். இந்த முருங்கைக்காவோட பாத்தீங்கன்னா முருங்கைக்காவும் கட் பண்ணி முடிச்சுட்டேன். நல்லா பிஞ்சு முருங்கைக்காவா இருக்குங்க. அவ்வளவுதான், முருங்கைக்காவே ஒரு குண்டா அளவுக்கு வந்திருக்கு. அதே நம்ம கடையில வாங்கி சாப்பிட்டா 2-3 தான் நம்ம வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவோம். அதே தோட்டத்துல இருக்கிறதுனால நம்ம இஷ்டம் போல அறுத்து சமைச்சு சாப்பிடுறோம். அடுத்து என்ன, நம்மளோட ஹீரோ வராது பாருங்க, மாங்காய். மாங்காய் தாங்க ரொம்ப ஸ்பெஷல் இந்த குழம்புக்கு வந்து. இது ஒரு வாரமா நான் பாதுகாத்து வச்சிருக்கேன் இந்த மாங்காவை குழம்பு செய்யலாம்னு சொல்லி. மாங்காய் அதே சீசன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அங்கங்க நம்ம வீட்லயே பாத்தீங்கன்னா நிறைய மாங்காய் கிடக்குங்க. அம்மா எங்க போனாலும் பாத்தீங்கன்னா மாங்காய் வாங்கிட்டு வந்து வச்சிருவாங்க. இப்போ வந்து இந்த ஒரு மாங்காவே வந்து 50 ரூபாங்க. நீங்கெல்லாம் எவ்வளவு மாங்காய் வாங்குவீங்கன்னு சொல்லுங்க. இப்ப சீசன் இல்லை அப்படின்றதுனால மாங்காய் ரேட்டு ஓவருங்க. இந்த ஒரு மாங்காவையும் பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே போட்டுக்க போறோம். மாங்காய் சேர்த்து நம்ம குழம்பு செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா புளியா இருக்கட்டும் தக்காளியா இருக்கட்டும் கொஞ்சம் வந்து கம்மி படுத்திக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிடும். எங்க குடும்பத்துல புளிப்பா அந்த அளவுக்கு யாரும் சாப்பிட மாட்டாங்க, காரமாவும் சாப்பிட மாட்டாங்கங்க. கொஞ்சம் மைல்டா இருந்தாதான் சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். மாங்காய் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த காய்கறியோட வந்து கட் பண்ணலங்க, தனியா கட் பண்ணிக்க போறேன். காய்கறி வேக கொஞ்சம் லேட் ஆகும். மாங்காய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா வெந்துருங்க. அதனால பாத்தீங்கன்னா தனியா கட் பண்ணி வச்சுக்கிறேன். காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மாங்காவை லாஸ்டா நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கட்டம் கட்டமா கட் பண்ணிக்கிறேங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா மாங்காய் பெரிய பெரிய பீஸா வந்து கட் பண்ணிக்குவாங்க. இது போல கட் பண்ணி போட்டாதான் பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒண்ணு குடுக்கறதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். சாம்பார்லயும் வந்து பாத்தீங்கன்னா கரைஞ்சு போகாம இருக்குங்க. அடுத்து என்ன, கத்திரிக்காய் பாருங்க. கத்திரிக்காய் 3 கத்திரிக்காய் வச்சிருக்காங்க. இதையும் பாத்தீங்கன்னா இந்த சாம்பாரோட போட்டுக்கலாம். தேங்காவும் திருவி வைக்க போறாங்க. இன்னைக்கு சாம்பார் ரொம்ப அருமையா வரப்போகுது. நேத்து வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி செஞ்சிருந்தாங்க. லஞ்ச் பாக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா 3 கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. இன்னைக்கு சாம்பார் வைக்கணும்னு சொல்லி அந்த கத்திரிக்காவை தான் கட் பண்ணிக்க போறேன். கடை நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்கு. இருந்தாலே நம்ம ஓடி போய் வாங்கிட்டு வர முடியாது இல்ல. அதனால பாத்தீங்கன்னா சமைக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் பிளான் பண்ணி காய் எடுத்து வச்சிருந்தேன்.
இதுல எத்தனை வகையான காய் போட்டிருக்கேன்னு பாருங்க. கத்திரிக்காய் இருக்கு, முருங்கைக்காய் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பீன்ஸ் போட போறேன். அடுத்ததா மாங்காய் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், தேங்காய் போட போறேன். இதெல்லாம் போட்டு இன்னைக்கு சூப்பரா வந்து சமைக்க போறேங்க. யாருக்கெல்லாம் பருப்பு சாம்பார் வேணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குக்கர் பாத்தீங்கன்னா விசில் வந்துட்டே இருக்குங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். கேஸ் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிடுறேன். இது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷலா ஓணம்ல வந்து பாத்தீங்கன்னா பருப்பு சாம்பார்னு சொல்லி வைப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து செய்வாங்க. அதுவும் தேங்காய்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்களோட சமையல்ல சேர்த்துப்பாங்க. இன்னைக்கு நாமளும் வந்து தேங்காய் தாங்க சேர்த்துக்க போறோம். அடுத்ததா தேங்காய் எண்ணெயில சமைப்பாங்கங்க அவங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில சமைச்சு வந்து பழக்கம் இல்லைங்க. அதனால வந்து நம்ம இன்னைக்கு வேற எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். காய்கறி சேர்த்துக்கலாங்க. காய்கறி வந்து எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அவங்களுடைய கூட்டு பொரியல்ல பாத்தீங்கன்னா 4-5 வெரைட்டி கூட்டு பொரியலே செய்வாங்க. இன்னைக்கு நான் அவ்வளோ செய்ய போறது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளா வந்து பொரியல் எல்லாம் செய்ய போறது இல்லைங்க. குட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, லைட்டா கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. அதனால பாத்தீங்கன்னா நிறைய இந்த அளவுக்கு வந்து காய்கறி கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இன்னமும் இருக்கு. இதெல்லாம் போட்டு நம்ம சாம்பார் வச்சிடலாங்க. சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய், அடுத்ததா பாத்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை போட்டு குழம்பு பொரியல் மாதிரி செஞ்சுட்டு ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கேன். இதெல்லாம் வச்சு இன்னைக்கு மாங்காய் ஊறுகாய் வச்சு சூப்பரா வந்து ஓணம் வந்து முடிக்க போறாங்க. உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க. முக்கியமா வந்து அவங்க அரிசி வந்து பாத்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டு அரிசியில வந்து சமைப்பாங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த அரிசியும் இல்ல, நாங்க சாப்பிடவும் சாப்பிட போறது இல்ல. அதனால நான் அது சமைக்கலைங்க. நம்ம நார்மலா ரைஸ் வைப்போம்ல, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செய்ய போறோம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த நம்ம நார்மல் ரைஸே கொஞ்சம் ஊற வைக்காம சமைச்சிட்டோம்னா கொஞ்சம் குண்டு குண்டா ஆகும்ல, அதுவே பாத்தீங்கன்னா சாப்பிட வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால நம்ம அது மாதிரி செய்யலைங்க. அது மாதிரி செஞ்சு யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல. நார்மல் ரைஸ் சாம்பார் தான் வைக்க போறோம். இன்னைக்கு எப்படி செய்யலான்றத ஓணம் ஸ்பெஷல் சாம்பார், முருங்கை சாம்பார் எப்படி சமைக்கலான்றத பார்க்கலாம் வாங்க. அடுத்ததா பொரியல் செய்யறதுக்காக பாத்தீங்கன்னா கேரட்டும் பீன்ஸும் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எக் ரைஸ் செய்யறதுக்காக வாங்கிட்டு வந்த கேரட்டுங்க. இது வந்து சாம்பார் போட்டு மீதி இருக்கிற பீன்ஸுங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. சரி ஓகே, இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான பொரியல் வந்து செய்ய போறோங்க. கேரளா ஸ்பெஷல் சமைக்கிறோம்னு சொல்லிட்டு பொரியல் செய்யணும் எப்படி, அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான கேரட் பீன்ஸ் வச்சு பொரியல் செஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கூட சேர்த்து செய்யலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால பொரியலும் செஞ்சுக்க போறேன். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உள்ள வந்து வெண்டைக்காவும் கூடவே வந்து பாத்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை போட்டு பொரியல் மாதிரி செஞ்சுட்டாங்க. புளி கொஞ்சமா போட்டு செஞ்சா டேஸ்ட் வேற லெவல் இருக்குங்க. ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, தனியா வந்து வீடியோவா வந்து எடுத்து போடுறாங்க.
காய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணும் போதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அலசி கட் பண்ணுவோங்க. கட் பண்ணிட்டு நம்ம அலசணும் அப்படின்னா அதுல இருக்கிற சக்தி எல்லாம் வந்து போயிடுங்க. இந்த சாம்பாருக்கு மட்டும் நீங்க கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கீங்களேன்னு நினைக்காதீங்க. காய் வந்து கத்திரிக்காய் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி தண்ணியில் தாங்க போடணும். இல்லைன்னா வந்து கருப்பாயிடுங்க. ஒரு ஒரு காய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டைப்பான தன்மைகளை கொண்டு இருக்கும்ல. ஆட்களே அப்படிதான், காய் மட்டும் சொல்லி என்ன இது இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி அலசிட்டு நான் பொரியலுக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்க போறேன். புளி வந்து போடுறாங்க பாருங்க அம்மா. புளியும் தக்காளிலயும் வந்து ஒன்னா போட்டுடுறாங்க. போட்டுட்டு நம்ம நல்லா வேக வச்சுட்டு அடுத்ததா என்ன தக்காளியும் பருப்பும் பாத்தீங்கன்னா ஒன்னா போட்டு நம்ம கடைஞ்சி எடுக்க போறோம். இன்னைக்கு குடும்பமா சேர்ந்து சமைச்சு சாப்பிட போறாங்க. குக்கர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5ல இருந்து 6 விசில் வந்தாச்சு. இதை வந்து நல்லா வந்து காத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாக்கலாங்க எப்படிதான் வெந்துருச்சுன்னு சொல்லி. காய் வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். இப்ப கட் பண்ணிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து கேரட்டை வந்து பொடி பொடியா வந்து திருவத்துல வந்து திருவிட்டு செய்வாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லைங்க. கட் பண்ணி தான் வந்து சமைப்போங்க. பீட்ரூட்டா இருக்கட்டும், இது போல வந்து கேரட்டா இருக்கட்டும், கட் பண்ணி தான் சமைப்போம். பருப்பு வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. எவ்வளவு சூப்பரா வெந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. கடையவே வேண்டாம் போல இருக்கும். ஒரு வாட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சமைச்சிடலாம் போல இருக்குங்க. சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா பருப்பு வந்து வெந்துருச்சு. இப்ப நான் கேரட்டு கட் பண்ணிட்டு பீன்ஸும் வந்து கட் பண்ணிக்க போறேன். அந்த பருப்பும் பாத்தீங்கன்னா அப்படியே தக்காளிலே சேர்த்துடுறாங்க. சேர்த்துட்டு என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல, பாக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா பருப்பு சாம்பார் வைக்கும் போது பருப்பு தக்காளி எல்லாம் போட்டு ஒன்னா வேக வச்சுட்டு கடைஞ்சிருவாங்க. இவங்க கடைய போறாங்களா என்னன்னு தெரியல. ஓணம் ஸ்பெஷல் சாம்பார் இப்படிதான் செய்வாங்க போல இருக்கு. கடைஞ்சுதான் ஆகணுங்க. தக்காளி வந்து பாத்தீங்கன்னா நல்லா நம்ம பெரிய பெரிய பீஸா முழுசாவே கட் பண்ணி போட்டுருக்கோம்ல, அதனால வந்து கடையணும் தான் போல இருக்கு. கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா காயெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு தாளிக்கலாம் போல இருக்குங்க. பாப்போம். வீடியோ பாக்குறவங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களை மாதிரி நானும் எக்ஸைட்மெண்டா பாத்துட்டு இருக்கேன். இதே குக்கர்ல பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காயும் பாத்தீங்கன்னா அம்மா வந்து தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கிறாங்க. இந்த குக்கர்லயே போட்டு விசில் வைப்பாங்க போல இருக்குங்க காய் வேகத்துக்காக. நான் பாத்தீங்கன்னா கேரட் கட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பீன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பொடி பொடியா வந்து கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமா மட்டும் தண்ணி சேர்த்துருக்காங்க. இந்த பீன்ஸ் பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தே 3 நாள் போல ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வந்து கொஞ்சம் சொத்தமா ஆயிட்டு இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றது, வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. அதனால வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லாதான் இருக்கு. கொஞ்சம் வாடிட்டு இருக்குங்க. ஆனா இலசான பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்றதுனால நல்லா இருக்கு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த காயோட சேர்த்து உப்பும் வந்து போட்டுக்கிறாங்க. உப்பு போட்டு இப்ப மூடி வச்சிடலாங்க. அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்புல வச்சு இது வந்து பாத்தீங்கன்னா காய் வேக ரொம்ப நேரம் எல்லாம் எடுக்காதுங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் வச்சோம்னா சூப்பரா வந்து காய் வெந்து வந்துரும். கேஸ் கொஞ்சம் அதிகமா வச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லீவுன்றதுனால ரொம்பவே லேட்டா தாங்க எந்திரிச்சு சமைக்கிறோம். இப்ப டைமே வந்து பாத்தீங்கன்னா 8 மணி போல ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இப்போ பீன்ஸும் வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன, கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வாங்க பருப்பு வந்து ஆல்ரெடி வெந்துச்சு. தக்காளி எல்லாம் போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். இதை இறக்கிடுறாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாதம் வச்சிடலாம். அரிசியும் தண்ணி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒன்னாதாங்க இருக்கு. இப்போ வந்து இதை மூடி போட்டு வச்சிடுறாங்க. சாதம் வந்து நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ள வந்து பருப்பை கடைஞ்சி எடுத்துடலாம். இந்த பருப்புலயே பாத்தீங்கன்னா உப்பு போட்டுக்கிறாங்க. அவ்வளவுதான். பசங்களே வந்து நான் பருப்பு கடைஞ்சிக்கிறேன். பருப்பு கடையிறதுக்காக பாத்தீங்கன்னா சட்டி வச்சிருக்கோம். இது போல வந்து சட்டியில் நல்லா கடைஞ்சி பருப்பு குழம்பு வச்சாதான் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இருக்குப்பா தண்ணி தண்ணி தான் மொல்ல கட்டி இரு.
அது காட்டிடுங்க. இப்போ வந்து இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணி இருக்குங்க. இந்த தண்ணியே நம்ம கடைய முடியாதுங்க. அதனால வந்து இந்த தண்ணியை வந்து நல்லா இருத்துடுறேன். இருத்துட்டு அதுக்கப்புறமா கடைஞ்சிக்கலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நல்லா சூப்பர் மணமா வருதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் இது போல வந்து நான் இருத்துடுறேங்க. அப்பதான் வந்து கடை ரொம்பவே சுலபமா இருக்கும்.
கையால போட கூட தெரியாதா? அப்படி.
1-2 தக்காளி அதுலயே போயிட்டு இருக்கு. நம்ம எடுத்துக்கலாம். கடையும் போது எடுத்துட்டு அதையும் வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். கடையிற அளவுக்கு இல்லைங்க, ரொம்பவே சூப்பரா வந்து வெந்துட்டு தான் இருக்கு. சும்மா லைட்டா நம்ம கடைஞ்சிக்கலாம். குக்கர்ல வச்சோம் அப்படின்னா இது போலதாங்க இருக்கும். நம்ம வேலை வந்து கொஞ்சம் ஈஸி ஆயிடுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து கடையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா வந்து கடைஞ்சிக்கலாம். இது போல வந்து நம்ம மண் சட்டியில வந்து நல்லா கடைஞ்சி குழம்பு வச்சோம் அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்குங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து இது போலதாங்க கடைஞ்சி செய்வோம். டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க.
மண் சட்டியில் தாங்க கடைஞ்சி செய்வேன். ஆனா அம்மா செய்யற அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் என்ன பண்றது, வேற வழி இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு தானே ஆகணும். நம்ம பருப்பு கடையிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா காய் வந்து ஒரு விசில் வந்துச்சுங்க. இன்னொரு விசில் வரட்டும். இப்போ வந்து கடைஞ்ச பருப்பை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அந்த நம்ம தண்ணி இருத்தி வச்சிருந்தோம்ல அந்த தண்ணியிலே போட்டாங்க. போட்டு இன்னும் கொஞ்சம் பருப்பு இருக்குல்ல அதெல்லாம் பாத்தீங்கன்னா இதே போல வந்து கடைஞ்சிக்கலாம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து குழம்பு செய்யும் போது இது போல வந்து பருப்பு பருப்பாவே இருக்கும், அது போல குழம்பு செய்வாங்க. எங்க வீட்டுல அது போல எல்லாம் செஞ்சா பாத்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காதுங்க. அதனால பருப்பு வந்து நைஸா கடையணுங்க. நம்ம அதிகமா போட்டிருக்கோம் அப்படின்றதுனால இன்னொரு விசில் வரணுமாப்பா. இன்னொரு விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துட்டு கடைஞ்சிக்கலாம். இன்னைக்கு சட்னி செய்ய போறேங்க. சட்னி செய்யறதுக்காக வேர்க்கடலை எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த குழம்பு ரெடி பண்ணிட்டு அடுத்து வேர்க்கடலை நல்லா நம்ம பொன்னிறமா வறுத்துக்கலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு காத்து எடுத்துடுறேங்க. நம்ம இது விசில் எடுக்காம வச்சிருந்தோம்னா பாத்தீங்கன்னா காய் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வந்து வெந்துடுங்க. அப்புறமா கொல கொலன்னு போயிடும். அதனால வந்து காத்தை எடுத்துடணும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறத்துல எல்லாம் இது போல வந்து மண் சட்டியில் தாங்க கடைஞ்சி குழம்பு செய்வோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு சிலர் வந்து சிட்டில எல்லாம் வந்து இது போல கடைய மாட்டாங்க. மிக்சிலே கூட பாத்தீங்கன்னா போட்டு அரைச்சிடுவாங்க. அது போல செஞ்சா பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லாவே இருக்காதுங்க. வேற வழியில சாப்பிட்டுதான் ஆகணுன்றதுனால அவங்க வந்து அது போல கூட செய்யலாங்க. இப்போ வந்து லாஸ்டா வந்து இந்த பருப்பையும் நம்ம இப்போ காயை வந்து ஓபன் பண்ணிக்கலாம். பாருங்க, காய் வந்து ரொம்ப சூப்பரா வந்து வெந்துட்டு முருங்கைக்காலாம் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வெந்துச்சுங்க. இப்போ வந்து இந்த காயை எடுத்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து சேர்த்துடலாம். இந்த காய் வேக வச்ச தண்ணியை பாத்தீங்கன்னா இருத்துடலாம். இருத்துட்டு காயை மட்டும் பாத்தீங்கன்னா அதுல சேர்த்துக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்டான குழம்பு செய்ய போறேன். மறக்காம நீங்களும் வந்து உங்க வீட்டுல இதே போல சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளவுதான்ப்பா, எல்லாமே தண்ணியெல்லாம் இருத்துட்டு இப்ப நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா
கொட்டு. தூக்கி வைங்க.
இப்போ வந்து இதை வந்து கொதிக்க வைக்கணுங்க. இது அடுப்புல வச்சிடுறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாங்காய் சேர்த்துக்க போறோங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காயில கொஞ்சம் தாங்க இருக்கு. பாதி மாங்காய் பாத்தீங்கன்னா திருடு போயாச்சு, குட்டி சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இப்போ தேங்காய் அம்மா வந்து பாத்தீங்கன்னா திருவி வச்சிருக்கிறாங்க. இது வந்து கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொரியல் செய்ய போறோங்க, அதுக்கு சேர்த்துக்கலாம். இருக்கட்டும். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். டேஸ்ட் வேணா நீங்க பாத்துக்கோங்க. உப்பு, மிளகாய் தூள், காரம் உங்களுக்கு எது வேணுமோ அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லயே சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தாளிச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஓணம் ஸ்பெஷல் சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடும். அடுத்து நம்ம பொரியல் எப்படி செய்யலான்றத பார்க்கலாம்.
குழம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சுச்சுங்க. காய் ஆல்ரெடி வெந்துட்டு தானே இருக்கு. அவ்வளவுதான், இதை இறக்கி வச்சிடறோம்பா.
ஈப்பா வந்தா கூட.
அடுத்ததான் நம்ம குழம்பு தாளிக்க போறோங்க. கடாய் வச்சுட்டேன். கடாய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாங்க. குழம்புக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பருப்பு சாம்பார் வச்சிருந்தோம்ல, அதுக்கு எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கேன். எண்ணெய் போட்டாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். அடுத்து நம்ம கடுகு சேர்த்துக்க போறோம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா கூட வெங்காயம் கூட கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு வெங்காயம் எல்லாம் சேர்க்க போறது இல்லைங்க. ரொம்பவே சிம்பிளா தான் செய்ய போறேன். அடுத்ததா கடுகு சேர்த்துக்கிறேங்க. இந்த கடுகுல பாத்தீங்கன்னா சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் வந்து கலந்து வச்சிருக்காங்க. அதை சேர்த்துக்கலாம். பருப்பு சாம்பாருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. பெருங்காயமும் எடுத்து வச்சிருக்கேன். சாம்பார்லயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து பெருங்காயம் போட்டுக்கிறேன். கொஞ்சமா போடுறாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்க. அடுத்ததா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நல்லா பொரிக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு வடகம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், வெங்காயம் வேணும்னாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் அதெல்லாம் சேர்க்கலங்க. ரொம்பவே சிம்பிளான முறையில் தான் இன்னைக்கு செஞ்சிருக்கேன். அடுத்து என்ன, இதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பார்லயே போட்டுடலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம சாம்பார்ல போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சாம்பார் வந்து ரெடிங்க. இப்போ வாங்க, நல்லா கலர்ல சேஞ்ச் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் எடுத்துட்டோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வச்சிடுறாங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. நம்ம பீன்ஸும் கேரட்டையும் பாத்தீங்கன்னா கொஞ்சமா வேக வச்சு எடுத்துக்க போறோம். அதுக்கு தண்ணி வச்சிருக்கேன். இப்போ வாங்க இந்த சாம்பார்லயே வந்து நம்ம தாளிச்ச மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். அவ்வளவுதான்ப்பா. எல்லா எண்ணெயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பார்லயே போட்டாங்க. அவ்வளவுதான், சூப்பரான சாம்பார் வந்து ரெடிங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் இதே போல வந்து சமைச்சு சாப்பிடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணியிலே வந்து நம்ம காயை சேர்த்துடலாங்க. காய் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கேரட்டும் பீன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்துடலாம். அடுத்து இதுல வந்து உப்பு சேர்த்து போறோம். உப்பு பாத்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. காய் கம்மியா தான் இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பாருங்க, சாதமும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வச்சாச்சு இல்லையா, சாதமும் நல்லா வேகுது பாருங்க. நல்லா வேகட்டும். சாம்பாரும் ரெடிங்க. சூப்பரான முருங்கைக்காய், கத்திரிக்காய், அடுத்தது மாங்காய், இன்னும் என்ன பீன்ஸ் போட்டிருக்கோம், தேங்காய் போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டு சாம்பாரும் ரெடிங்க. வச்சுங்க, நான் சாப்பாடு வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா பாத்தீங்கன்னா இன்னைக்கு தோசை போறாங்க. இன்னைக்கு தட்டு எடுத்துறாங்க.
தட்டு எடுத்து போட்டேன்.
இப்போ சட்னி செய்ய போறோங்க. அதுக்கு வேர்க்கடலை வந்து பாத்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். அடுத்ததா காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை பாத்தீங்கன்னா நம்ம தீயாம பொன்னிறமா வறுத்துக்கலாங்க. தீயாம பொன்னிறமா வறுத்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ வந்து இதை எடுத்துடுறேன். இப்போ பொரியல் செஞ்சுக்கலாங்க. கொஞ்சமா வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்ததா நம்ம வேக வச்சிருக்கிற காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காவும் பாத்தீங்கன்னா இதுலயே போட்டுடுறேன். உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமா வந்து உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கு இது பொரியல். நீங்களும் வந்து இதே போல வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் இருக்குங்க. அம்மா பாத்தீங்கன்னா தோசை செஞ்சுட்டே இருக்காங்க. நான் அடுத்து என்ன போய் வந்து பாத்தீங்கன்னா சட்னி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறாங்க. வந்து புளி போடணும், உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிருங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். எண்ணெய் ஊத்திக்கிறாங்க. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பளம் போட போறோம். அப்பளம் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிறேன். தோசை வெந்துச்சுங்க, திருப்பிக்கலாம்.
தோசை ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணி தோசை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டாங்க, சட்னி செஞ்சுட்டாங்க. அங்க சாப்பிட்றாங்க பாருங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம அப்பளம் போட்டுக்கலாம். அப்பளம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுப்பா. இப்போ வந்து அப்பளத்தை போட்டுக்கிறேன். அப்பளம் ஒன்று ஒரு அப்பளமா போட்டு பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். கேஸ் வந்து கம்மியா வச்சுட்டு போடுங்க, இல்லைன்னா வந்து கருப்பாயிடும். லாஸ்டா வந்து அப்பளம் போட்டுக்கிறாங்க. அப்பளம் போட்டு முடிச்சுட்டா வந்து பாத்தீங்கன்னா சமையல் முடிஞ்சிச்சு. சூப்பரான சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டாங்க. இப்ப என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறோம்னு சொல்லி பாக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பீன்ஸும் அடுத்ததா பீன்ஸும் கேரட் பொரியல் வச்சுக்கலாங்க. பொரியல் வந்து காலி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்க. சாப்பாடெல்லாம் போட்டு குடிச்சிட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாவும் பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே செஞ்சதுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் பாத்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும் மாங்காய் ஊறுகாய்.
அடுத்ததா என்ன, சுட சுட சாதம் வச்சுட்டாங்க. சாதம் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தாங்க இருக்கு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடெல்லாம் போட்டு குடுத்துட்டாங்க. இப்ப வாங்க சாதம் வச்சுக்கலாம். அடுத்ததா தோசையும் இருக்குங்க. நல்லா காலையில பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பாத்தீங்கன்னா தோசை செஞ்சிருந்தேன். தோசையும் இருக்கு. அடுத்ததா பொரியல் வந்து பாத்தீங்கன்னா வெண்டைக்காய், அடுத்ததா பாத்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை எல்லாம் போட்டு பொரியல் செஞ்சிருந்தோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த பொரியல். இதுவும் வந்து வச்சுக்கலாங்க. பூண்டு பாத்தீங்கன்னா உரிச்சு போட்டு செஞ்சிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா சட்னி செஞ்சுக்கலாம். சட்னி வச்சுக்கலாம். அடுத்து என்ன, அப்பளங்க. அப்பளம் வந்து நல்லா மொறு மொறுன்னு அப்பளமும் செஞ்சுட்டேன். அடுத்து சாம்பார் போட்டுக்கலாம். சாம்பார் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா வந்திருக்குங்க. மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார் செஞ்சிருக்காங்கல்ல, இதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சாம்பார் வந்து போட்டுக்கலாம். அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். ஓணம் ஸ்பெஷலா வந்து சமையல் எல்லாம் சமைச்சிட்டாங்க. உங்க வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.